பாருங்களேன், இப்போ நம்ம கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறதை நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னு கேட்டீங்களா? இதோ கொஞ்சம் ஆயிலை இப்போ இதில் வச்சுருக்கோம். இதை காட்டுற வரைக்கும் இந்த ஆயில் சூடாகட்டும். இந்த பாருங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் கொத்தமல்லி தழை ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கோம், தேங்காய் சிறிது, அப்புறம் 3 மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த கொஞ்சம் புளி, அப்புறம் இந்த உளுந்தம்பருப்பு, அப்புறம் இந்த பாருங்க பெருங்காயம் கொஞ்சம் சிறிது, தேவைக்கேற்ப உப்பு, அவ்வளோதாம்மா. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த பெருங்காயத்தை போட்டு நம்ம இது பண்ணிக்குவோம், வறுத்து எடுத்துக்கணும். இந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். நல்லா கமகமன்னு இருக்கும், ஜீரண சக்தி ஆகும் உங்களுக்கு. இது அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு எனக்கு நாராயணா உடம்பு அப்படியே பார்க்கறதுக்கு இளமையாகவே இருக்க மாதிரி இருக்கும். இந்த கொத்தமல்லி இதுக்கு அவ்வளோ இது தலைக்கு. இந்த பாருங்க மிளகாய் வத்தல் போடுறோங்களா, அந்த மிளகாய் வத்தலை இதில் வறுத்துக்கணும். வறுத்துட்டு அடுத்தது இந்த பாருங்க, இதை வறுத்து எடுத்துட்டு இந்த இது இருக்குது பாருங்க, உளுந்தம்பருப்பு, அதை போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம் நம்ம அதில் வாசனைக்கு. இந்த நல்லா கொஞ்சம் செவக்க வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, அதுக்கு கொஞ்சம் தேவைக்கேற்ப வந்து ஒரு உப்பு கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த புளி இருக்குங்களா, இந்த புளியும் இதில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காயை இதில் போட்டுக்கிறோம். இந்த இது வறுத்த இது இருக்குங்களா பருப்பு, இந்த வறுத்த பருப்பை இதில் போட்டுக்கிறோம். கொஞ்சம் சிகப்பாக வரணும், அப்போ தான் உங்களுக்கு அந்த வாசனை வரும், நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சோண்டு சும்மா துள்ளியோண்டு நம்ம ஊற்றணும். பாருங்க லேசாக வறுத்துட்டுங்களா. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம் பாருங்களேன். இது ரெடி ஆயிடுச்சுங்களா, இதை போட்டுக்கிட்டோம். அடுத்தது 2 கடுகு, இது போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். பொரிச்சு போட்டுக்கிறோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் கேட்டியா, பிறகு வந்து இந்த கடுகு பொரிஞ்சிருச்சுங்களா, இதை தூக்கி இதில் சேர்த்துறோம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இந்த சூட்லேயே இந்த இது மல்லித்தழை இருக்கு இல்லைங்களா, நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். இதை நல்லா வணக்கிக்கிறோம். இது ஒரு வணக்கு நல்லா வணக்கிட்டோன்னா இதை நீங்கள் என்ன இந்த இது ஏற்கனவே நம்ம எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் சேர்த்துக்கோங்க.
மிளகா, இது இந்த மிளகா கிள்ளி கொடுத்தங்க, கொஞ்சம் சீக்கிரம் அரைப்படும், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. பெருங்காயம் நல்ல வாயு பிரச்சனைலாம் எதுவுமே உங்களுக்கு வர இருந்தாலும் போயிடும். உங்களுக்கு இந்த பெருங்காயம் இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் இதை உணவில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம சாம்பார் சாதத்தை இந்த துவையல் தொட்டு சாப்பிட்லாம், கட்டி சாதம் நமக்கு சாப்பிட்லாம், நல்லா இன்னும் கூட வந்துக்கலாம். இந்த அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இந்த பாருங்க, இதை வந்து இதில் சேர்த்துறோம். இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டா சட்னி ரெடி. இந்த பாருங்க, இது கொஞ்சம் ஆறட்டுங்க. சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். அம்மா கொஞ்சம் பாருங்களேன். இப்போ நம்ம வந்து இந்த சட்னி அரைச்சிட்டோம் மிக்சியில் அரைச்சாச்சா. அந்த விழுதை வந்து நம்ம இந்த ஒரு கிண்ணத்தில் ரொம்ப நேரம் அரைக்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைங்க. அரைச்சிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா 2 நாளைக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், கொண்டுக்கலாம். வெளியில் போகிறோமிங்களா, நமக்கு சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதத்தை தொட்டுக்கலாம், இந்த தயிர் சாதத்தை தொட்டுக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஒரு உடம்புல ஒரு கஞ்சி கிஞ்சி வச்சு குடிக்கிறோன்னா அதுக்கும் உங்களுக்கு வந்து தொட்டு இது சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு ஜீரண சக்தி ஆகும், நல்ல வாயு தொல்லையெல்லாம் எதுவுமே இருக்காது, நல்ல ஏப்பம், இந்த செரிமான கோளாறு எல்லாமே உங்களுக்கு சரியாக போயிடும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சாப்பிட்டு.